ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இன்றைய அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்தியில நம்மளுடைய புது ஸ்டுடியோ செட்டப்பில் நம்ம இப்போ மூன்று வகையான செய்திகளை பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். எனதருமை குடும்ப உறவுகளை முழுதாய் பாருங்கள். மூணு வகையான செய்தி தெரிந்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆதார் தொடர்பான முதல் அப்டேட் இன்னைக்கு சொல்லக்கூடியது. இரண்டாவது, முந்நூறு யூனிட் இலவசம், எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரை மானியம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் மூன்றாவது என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக உங்களுக்கு வைத்து கொண்டே இருக்கிறோம். அதற்கு இதுவரை நம்மளுடைய சிசி நியூஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே வர்ற பெல் சிம்பிளை போட்டுக்குங்க. மூன்றாவது முக்கியமான செய்தி, ஒன்பதாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்புங்க மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடியது. அதைத்தான் பார்க்க போகிறோம். இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல்ல ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல ஆதார் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்னன்னா, பத்து வருடங்களுக்கு மேலாக இதுவரை எந்த ஒரு அப்டேட்டும் தன்னுடைய ஆதாரில் செய்யாமல் இருக்கிறீங்க பாருங்க, நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டியதாக இருக்கும். மற்றவர்களும் நீங்கள் மத்திய அரசுடைய யூஐடிஏஐ அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே லாகின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹோம் பேஜில் my ஆதாருங்கிற பக்கம் அது, அதுக்குன்னு தனியாக ஆப் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் உள்ளே போய் பாருங்கள். மொபைலில் பார்க்குறவங்களும் கூகுள் குரோமில் ட்ரை பண்ணுங்கள். டெஸ்க்டாப் மோட் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கணும். அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், அது மூலியமாகத்தான் உள் நுழைய முடியும். சரிங்களா? அதில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹோம் பேஜில் ரெட் கலரில் ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே வந்திருக்கும் proof of I D, proof of address நீங்கள் அப்டேட் பண்ணணும் இந்த டேட்குள்ளன்னு. உங்களுக்கு என்ன டேட் குறிக்கப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்கள். அந்த டேட்குள்ளே பண்ணிங்கன்னா இலவசம். அதை தாண்டினா ஐம்பது ரூபாய் வரை சார்ஜ் வரும்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ணுறது அங்கே பொருந்தாதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ணுறது பொருந்தாது. அதாவது இந்த பத்து வருஷத்தில் பண்ணியிருக்கக்கூடியது. நீங்கள் அப்டேட்டே பண்ணியிருந்தாலும் ஒரு தாட்டி உள்ளே போய் பார்த்துக்குங்க. உங்களுடைய ஆதார் மேற்கொண்டு செயலிழக்காமல் இருக்கிறதுக்கும் இல்லை வேறு ஏதாவது வார்னிங் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த அப்டேட் பேருதவியாக இருக்கும், செய்துக்குங்க. ரெண்டாவது, முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரை மானியம் எப்படி பெறலாம்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பிஎம் சூரியகர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நீங்க இதில் இணைய முடியும். இதற்கென பிரத்யேகமாக பிஎம் சூரியகர் அப்படின்னு இணையதளத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. மொபைல் ஆப், ஆண்ட்ராய்டு ஆப் சொல்றாங்க இல்லைங்களா, அதுவும் உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் என்கிட்ட இல்லை, நான் இணையத்தில் போதிய அறிவு இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப் எல்லாம் பயன்படுத்த தெரியாதுங்கிறவங்க மத்திய அரசுடைய பொது சேவை மையம்ங்கிற சிஎஸ்சி மூலியமாக உங்களுக்கு சர்வே எடுக்க வருவாங்க. இல்லைனாலும் நீங்கள் அவங்கள அணுகி நான் இந்த திட்டத்தில் சேர விருப்பம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சேர்ந்துக்கலாம். இதனுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல ஒவ்வொன்றா பார்க்கலாங்க.
ஒரு கிலோ வாட்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய் மானியமும், இரண்டு கிலோ வாட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் மானியமும், மூன்று கிலோ வாட்டுக்கு போகையில் எழுபத்தெட்டாயிரம் ரூபாயாக, கடைசி கிலோ வாட்டுக்கு மட்டும் பதினெட்டு ஆயிரம் ரூபாய். ஸோ அப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் மானியத்தை நீங்கள் பெற முடியும் இந்த மூன்று கிலோ வாட்டு நீங்கள் அமைச்சுக்கிட்டா. பொதுவாக நூற்றி ஐம்பதுல யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்க ரெண்டு கிலோ வாட்டுக்கு பரிந்துரைக்கப்படுறாங்க. ஒரு கிலோ வாட்டுக்கு மொத்த செலவு என்னன்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தைந்தாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ரூபாய் வரை வரும்னு தோராயமாக இப்போ ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. இதில் எவ்வளவுன்னு நீங்கள் பொருத்தியில தான் தெளிவாக தெரியும். ஸோ ஒருவேளை நீங்கள் ஒரு கற்பனையாக வச்சுக்கங்களேன், ஒரு எழுபதாயிரம் ரூபாய் வந்து ஒரு கிலோ வாட்டுக்கு ஆகுது அப்படின்னா இரண்டு கிலோ வாட் நீங்கள் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து போட்டீர்கள் என்றால் இந்த கணக்கு ஒரு தோராயம்தான், சரிங்களா? அதில் அறுபதாயிரம் ரூபாய் நீங்கள் மானியமாக பெற்றுக்கொள்ளலாம், சரிங்களா? அது உங்களுடைய நேரடி வங்கி கணக்கிலே வந்து வரவு வைக்கப்படும். ஏழு நாளிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளே நீங்கள் பொருத்தி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சேருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் சேர எனக்கு விருப்பம், ஆனால் அதே நேரம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பணம் இல்லைங்கிறவங்களுக்கு லோன் வசதி, சரிங்களா, வங்கி கடன் வசதியும் ஏற்படுத்தியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இணையறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்றாங்க. அது depend upon your CIBIL score, எவ்வளோ வச்சுருக்கீங்கிறத பொறுத்து. ஸோ இது தொடர்பான இன்னும் தெளிவான விளக்கங்களை, இன்னும் நிறைய தகவல்கள் அடுத்தடுத்து நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம்.